அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவ செல்வங்களை, இன்றைய தினம் மற்றொரு வீடியோ உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் கடந்த வருடம் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்காக கல்வி அமைச்சால் வெளியீடு செய்யப்பட்ட மாதிரி வினாத்தாள், அதாவது முன்னோடி பரீட்சையின் வினாத்தாள் 2இன் 7வது வினாவுக்கு எவ்விதம் விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். ஏழாவது வினா கூட்டல் விருத்தி சார்ந்த வினா வருவது வழமை, அது உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள். ஆகவே ஏழாவது வினாவை அவதானியுங்கள். நாட்டிய அரங்கொன்றில் ஆசன நிறைகள் ஒவ்வொரு நிறையிலும் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை கூட்டல் விருத்தியில் அமையும் விதத்தில் அரைவட்ட வடிவில் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. 2ஆம், 3ஆம், 4ஆம் நிறைகளில் முறையே 17, 21, 25 ஆசனங்கள் காணப்படுகின்றன. முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை ஏழாவது வினாவில 4 உபபிரிவு வினாக்கள் இருக்குது. அதில் முதலாவது வினா முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை யாதுன்னு கேட்டிருக்கு. இரண்டாவது வினா எண்ணாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை 4 சக 9 என காட்டுக. எண்ணாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை 4 எண் சக 9 என காட்டுக. மூன்றாவது பிரிவு வினா எத்தனையாம் நிறையில் 45 ஆசனங்கள் உள்ளன? எத்தனையாம் நிறையில் 45 ஆசனங்கள் உள்ளன? நான்காவது வினா நாட்டிய கண்காட்சி ஒன்றிற்கு 1060 அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டிருந்தன. அரங்கில் இடப்பட்டிருந்த ஆசனங்கள் போதாமையால் ஒவ்வொரு நிறைக்கும் சமமான எண்ணிக்கையில் மேலும் ஆசனங்கள் சேர்க்கப்பட்டன. அரங்கில் 20 ஆசன நிறைகள் காணப்பட்டன. எனின் ஒரு நிறைக்கு புதிதாக சேர்க்கப்பட வேண்டிய ஆசனங்கள் எண்ணிக்கை யாதென 4 வினாக்கள் வினாவப்பட்டிருக்கு. அப்ப நாங்கள் முதலாவது வினாவுக்கு விதம் விடையளிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வினா முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை. இது என்னன்னு சொல்லியிருக்கேன்னா 2ஆம், 3ஆம், 4ஆம் நிறையில் உள்ள ஆசனங்கள் என்று தரப்பட்டிருக்கு. அப்போ ஒரு விருத்தியில ஒரு எண்கோளத்துல முதலாம் உறுப்பை தவிர ஏனைய 2ஆம், 3ஆம், 4ஆம் உறுப்பு தரப்பட்டிருக்கு. முதலாவது வினா முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை, அதாவது முதலாம் உறுப்பை கேட்டிருக்கிறோம். இங்கு ஆசனங்கள்ல ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறைகள் என்று சொல்லப்பட்டபடியா முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை நாங்கள் காணணும். முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை காணணும். அப்போ முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை காணணும்டா முதல் அந்த தரப்பட்ட எண்கோளம், அதாவது 2ஆம் உறுப்பு 17, 3ஆம் உறுப்பு 21, 4ஆம் உறுப்பு 25 என்று தரப்பட்டிருக்கு. அதுக்குள்ள அந்த உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை காணணும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா பிள்ளைகள், கூட்டல் விருத்தின்னு சொன்னபடியா எல்லா சந்தர்ப்பத்திலையும், அதாவது உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் வந்து ஒரு மாறா பெருமானமாக இருக்கும். அது நாங்கள் 10ஆம் படிச்சிருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். ஆகவே நாங்கள் என்ன செய்ய போறோம்னா முதல் யாதாயினும் 2 உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் கண்டால் போதுமானது. ஆனால் நாங்கள் 2 உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் அடுத்த இன்னும் 2 உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம், அது தரப்பட்ட 3 உறுப்புகள் இருக்கு. முதல் இரு உறுப்புகள் அடுத்து இரு உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை நாங்கள் கழிப்போம். அப்போ நாங்கள் முதல் என்ன செய்ய போகிறோம் என்றால் 25லேருந்து 21 கழிப்போம். அப்போ 25லேருந்து 21 கழிச்சிங்கன்னா என்ன வர போது வித்தியாசம் 4 வரும். அவ்வாறே 21லேருந்து 17 கழிப்போம். 21லேருந்து 17 கழிச்சிங்கன்னா அங்கேயும் என்ன வர போது 4 வருது. ஆகவே 21க்கும் 25க்கும் இடையில வித்தியாசம் 4. அவ்வாறே 17க்கும் 21க்கும் இடையிலான வித்தியாசம், அந்த இரு உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் 4ஆக இருக்குது. ஆகவே எங்களுக்கு தெரியும் பொது வித்தியாசம் 4ன்றது தெரியும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா இந்த இரண்டாம் நிறையில் உள்ள ஆசனங்கள் எண்ணிக்கை எப்படி இருக்குமெண்டா முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையோட உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் அந்த 4 கூட்டித்தான் இரண்டாம் உறுப்பு பெறப்படும். ஆகவே நாங்கள் இரண்டாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையில் இருந்து அந்த உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் பொது வித்தியாசம் 4 கழிச்சோம் என்றால் முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை காணலாம். அதாவது முதலாம் உறுப்பை காணலாம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம், 17லிருந்து 4 கழிப்போம். 17லேருந்து 4 கழிச்சிக்கண்டா பிள்ளைகள் எவ்வளோ வர போது 13 வரும். அதாவது முதலாம் உறுப்பு அல்லது முதலாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை 13 என்று காண்றோம். இவ்வாறு காண்ற சந்தர்ப்பத்தில் இந்த 17 சய 4, அதாவது இரண்டாம் உறுப்பிலிருந்து பொது வித்தியாசம் கழிக்கிற அந்த தொடர்பு எழுதினீங்கன்றால் எங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். அவ்வாறே ஏ சமன் 13, அதாவது முதலாம் உறுப்பு 13 அல்லது முதல் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை 13 என்று கண்டீங்கன்றால் அதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். ஆகவே மொத்தமாக முதலாம் வினாவுக்கு 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரியான பிள்ளைகள்? ரைட், இதுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சின்ன கணக்கு தான் இது. ரெண்டாவது பார்ப்போம். எண்ணாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை 4 சக 9 என காட்டுக. அதை எண்ணாம் உறுப்பை 4 சக 9 என்று காட்டணும். அப்போ நாங்கள் ஒன்பதாம் ஆண்டை படித்த ஞாபகப்படுத்தி பாருங்க பிள்ளைகள். என்ன செய்ய நாங்கள் பொது உறுப்பை கண்ட நாங்கள். அப்போ பொது உறுப்பை காண்ற முறை உங்களுக்கு ஒருக்கா ஞாபகப்படுத்தி கொண்டு 10ஆம் ஆண்டில் படித்த எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரத்திலே நாங்கள் என்ன செய்யலாம், பிரதியிட்டு இந்த 4 சக 9 என்றதை காட்டலாம். அப்போ முதல் முன்னர் கற்றுக்கொண்ட வகுப்பு, அதாவது 9ஆம் ஆண்டு விடிய தொடக்க ஞாபகப்படுத்தி பார்ப்போம். உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் நாங்கள் 4 என்று கண்டிருக்கிறோம். ஆக என்ன செய்ய போறோம்னா முதலாம் உறுப்பண்டா நாங்கள் உறுப்புகளை டேர்ம்ஸ்ன்னு சொல்றது ஆங்கிலத்தில். ஆகவே டி அதில் முதலாம் உறுப்பண்டபடியை நான் T1 என்று குறிக்கிறேன். ஆகவே T1 சமன் முதலாம் உறுப்பண்டபடியை 1 பெற உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் 4. ஆகவே 1 4ஆல் பிரிக்கணுங்கண்டா 4 வரும். நாங்கள் 4ஓட என்ன எண் பெருமானத்தை கூட்டினா 13 வரும். அதாவது முதலாம் உறுப்பு வரும் என்று நாங்கள் காணணும். அதுக்கு என்ன செய்யலாம்னா 13லேருந்து 4 கழிச்சோம்னால் 9 வரும். ஆகவே நாங்கள் 1 தர 4 சக 9 13 என்ற முதலாம் உறுப்பை பெறலாம். அதாவது முதலாம் நிலையில் உள்ள ஆசனங்கள் எண்ணிக்கை காணக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இரண்டாம் உறுப்பை பார்ப்போம். T2 என்ன இருக்கும்? ரெண்டாம் உறுப்பு பண்டபடி 2, உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் 4. ஆகவே 2 தர 4 8, 8ஓட 9 கூட்டினீங்கன்னா இரண்டாம் நிறையில் உள்ள ஆசனங்கள் எண்ணிக்கை 17 பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வாறே மூன்றாவது பார்த்தோம்னு சொன்னால் 3 தர 4 சக 9, 3 4 12, 12 9 21. ஆகவே மூன்றாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை 21 காணலாம்.
அவ்வாறே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நாலாவது பிரதிட்டு பார்ப்போம். 4 தர 4 சக 9, 16ஓடு 9 கூட்டினீங்க 25. ஆகவே முதல் 4 நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை நாங்கள் இந்த தொடர்பின் மூலமாக பெறக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ இதில் பாருங்க பிள்ளைகள், முதலாம் உறுப்பண்டபடியாக 1 வித்தியாசம் 4 பெருக்க 9 கூட்டுறோம். ரெண்டாம் உறுப்பண்டா 2 வித்தியாசம் 4 தான் பெருக்கிறோம், 9 கூட்டுறோம். அவ்வாறே மூன்றாம் உறுப்பண்டா 3 பெருக்கப்படுற எண் பெருமானம் 4 கூட்டுற எண் 9. அவ்வாறே 4 வித்தியாசம் 4ஆல் பெருக்கி 9 கூட்டுறோம். ஆகவே இனி எண்ணாம் உறுப்புக்கு நாங்கள் போகலாம். என்ன செய்ய போகிறோம்? இடையில எண்ணற்ற உறுப்புகள் இருக்கும். இப்போ நாங்கள் எண்ணாம் உறுப்புக்கு போகிறோம். அப்போ டிஎன் சமன் என்னவா இருக்க போது? எண்ணாம் உறுப்புண்டபடியாக என்னால் பெருக்கிறோம். எதை பெருக்கிறோம்? பொது வித்தியாசம் 4 பெருக்கிறோம். கூட்ட வேண்டிய உறுப்பு என்ன? 9 இருக்கு. ஆகவே இங்கே என்ன செய்ய போகிறோம்? 9 கூட்டுவோம். ஆகவே 4ஆல் என்ன பெருக்கிறீங்கன்னா 4 சக 9. ஆகவே எண்ணாம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை என்னென்று காட்ட சொல்லியிருக்கு? 4 சக 9 என்று காட்ட சொல்லியிருக்கு. ஆகவே அவ்வாறு காட்டியிருக்கிறோம். சரியான பிள்ளை, இது 9ஆம் ஆண்டில் கற்றுக்கொண்ட விடயம். நாங்கள் 10ஆம் ஆண்டில் கற்றுக்கொண்ட விடயம் என்ன? எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரம் படிச்சிருக்கிறோம். டிஎன் சமன் ஏ சக என் செய்ய 1 தர டி. ஆகவே அதிலேயும் ஒருக்கா பிரதிட்டு காட்டுறேன். அப்போ டிஎன் சமன் ஏக்கு பதிலாக என்ன செய்ய போகிறோம்? முதலாம் உறுப்பு 13, ஆகவே 13 காட்டுவோம். சக எண்ணாம் உறுப்பு தெரியாது, ஆகவே என் செய்ய 1 தர உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் 4. ஆகவே நான் ரெண்டாவது ஸ்டெப்பில் என்ன செய்யறேன்னா 13 சாக என் செய்ய 1 தர 4என்றதை நான் பிரதிட்டு காட்டுறேன். அடுத்து நாங்கள் 13 அவ்வாறு எழுதுவோம். என் செய்ய 1 என்ற அந்த அடைப்புகளில் இருக்கிற 2 உறுப்பை 4ஆல் பெருக்க போகிறோம். 4ஆல் என்ன பெருக்கிறீங்கடா பிள்ளை? 4 என் பெற போது சாய 4ஆல் 1 பெருக்கணுங்கடா 4. இனி என்ன செய்யலாம்? எண் பெருமானத்திலிருந்து எண் பெருமானத்தை கழிக்கணும். அதாவது 13லேருந்து 4 கழிப்போம். கழிச்சு 4 என்ன கூட்ட போகிறோம். ஆகவே டிஎன் சமன் 13 சய 4 சக 4 என். இனி 13லேருந்து 4 கழிச்சிங்கடா பிள்ளை எவ்வளோ வர போது? 9 சக 4 என். அப்போ டிஎன் சமன் 9 சக 4 என்று வரும். அவை தந்த ஒழுங்குல நாங்கள் எழுதணும்னு சொன்னால் இடமாற்றி எழுதி விட்டால் சரி பிள்ளைகள். இப்படி எழுதினா பிள்ளையில இதோட நிப்பாட்டலாம். நாங்கள் அந்த ஒழுங்குலாம் எழுதணும்னு சில யோசிப்பியல். ஆகவே அதையும் எழுதி காட்டுறேன். அவை டிஎன் சமன் என்னவா இருக்க போது? 4 சக 9. இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதுக்கு என்ன செய்யலாம்டா? 2 புள்ளிகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படின்னு சொன்னால் இந்த டிஎன் சமன் 13 சக என் சக 1 தர 4 அந்த பிரதிட்டு காட்டினால் ஒரு புள்ளி. ஆகவே அந்த தொடர்பு 4 சக 9 எண்ணாம் உறுப்பை 4 சக 9 என்று அந்த வெடியை எடுத்தோம்னு சொன்ன ஒரு புள்ளி. ஆகவே மொத்தமாக இந்த செயற்பாட்டுக்கு 2 புள்ளிகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். சரியான புள்ளியல்? ரைட். முதல் இரு வினாக்களுக்கு விடையளிச்சிருக்கிறோம். இதுக்குள்ள எந்தவித இடர்பாடும் உங்களுக்கு இருக்காது. ஆகவே மூன்றாவது வினாவை போவோம். மூன்றாவது வினாவை கவனிங்க. எத்தனையாம் நிறையில் 45 ஆசனங்கள் உள்ளன? எத்தனையாம் நிறையில் 45 ஆசனங்கள் உள்ளனன்னு சொன்னால் டிஎன் தரப்பட்டிருக்கு உங்களுக்கு. 45ன்றது டிஎன். இதில் என்ன கேட்டிருக்கண்டா? என் எத்தனைன்னு காணணும். அப்போ நாங்கள் டிஎன் சமன் 45 போடுவோம். என் வந்து எங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்க போது முதலாம் உறுப்பு தெரியும் 13, உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் 4. ஆகவே டி சமன் 4 எழுதுகிறோம். என்ன காணணும். ஆகவே நாங்கள் அதுக்குரிய தொடர்பு எழுதுகிறோம். என்ன எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். எப்படி? 4 சக 9 எடுத்திருக்கிறோம். அந்த 4 சக 9 நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? 45க்கு சமப்படுத்த போகிறோம்.
சரியா? ரைட். அது 4 சக 9 என்ற பொது உறுப்பை கொண்ட எண்கோளத்தில் இருக்கிற ஒரு உறுப்பாகத்தான் 45 இருக்கும். ஆகவே சமப்படுத்தி எழுதுகிறோம். டிஎன் சமன் 4 என் சக 9. இனி டிஎனுக்கு பதிலாக நாங்கள் 45 பிரதியிடுவோம். ஆகவே 4 என் சக 9 சமன் 45. இது ஒரு எளிய சமன்பாடு பிள்ளைகள். ஆகவே நாங்கள் ரெண்டு பக்கம் என்ன செய்ய போகிறோம்? 9 கழிக்கணும். ஆகவே 4 என் சக 9லேருந்து 9 கழிச்சிங்கன்னா 4 என் வரும், 45லேருந்து 9 கழிப்போம். ரைட். அப்போ 4 என் சமன் 45லேருந்து 9 கழிச்சிங்கன்னா 36. 4 என் சமன் 36 என்றால் நாங்கள் எண்ணின்ற குணகம் 4ஆல் என்ன செய்ய போகிறோம்? ரெண்டு பக்கம் பார்க்க போகிறோம். ஆகவே 4 என்ன 4ஆல் வகுத்தீங்கன்னா என், 36 4ஆல் வகுத்தீங்கன்னா 9. ஆகவே என் சமன் 9 என்று நாங்கள் விடிய பெறலாம். அப்போ என்னென்று எழுதணும்னு சொன்னால் 9ஆம் நிறையில 45 ஆசனங்கள் இருக்கும். என்ன வரும்? 9ஆம் நிறையில 45 ஆசனங்கள் இருக்கும். இதில் பாருங்க, முதல் 4 என் சக 9 சமன் 45 என்று பிரதிட்டு காட்டுகின்ற ஒரு புள்ளியை பெறலாம். அவ்வாறே என் சமன் 9, அதாவது 9ஆம் நிறையில் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை 45 என்று கண்டோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு புள்ளி. ஆகவே மொத்தமாக 2 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். அப்போ கவனிங்க புள்ளிகள், நாங்கள் முதல் 3 வினாக்களுக்கும் சரியாக விடியளித்து நாங்கள் 6 புள்ளிகளை பெற்றிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு தெரியும், வினாத்தாள் ஒன்றின் பி பகுதியாக இருந்தால் என்ன, வினாத்தாள் இரண்டின் ஏ அல்லது பி பகுதிகளாக இருந்தால் என்ன, ஒரு வினாவுக்கு முழுமையாக விடியளிக்க எங்களுக்கு 10 புள்ளிகள் பெறக்கூடியதாக இருக்கும். அது உங்களுக்கு தெரியும். வகுப்பில் பயிற்சியாக நிறைய பயிற்சி வினாக்கள் செய்திருப்பீர்கள், அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. அப்போ நாங்கள் முதல் 3 வினாக்களுக்கு 6 புள்ளிகளை பெற்றிருக்கிறோம்னு சொன்னால் இறுதியாக இருக்கிற அந்த வினாவுக்கு என்ன 4 புள்ளிகள். ஆகவே கொஞ்சம் அதை யோசித்து செய்வோம். சரிதானே? ரைட். நான்காவது வினா பாருங்க. நாட்டிய கண்காட்சி ஒன்றிற்கு 1060 அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டிருந்தன. அரங்கில் இடப்பட்டிருந்த ஆசனங்கள் போதாமையால் ஒவ்வொரு நிறைக்கும் சமமான எண்ணிக்கையில் மேலும் ஆசனங்கள் சேர்க்கப்பட்டன. அரங்கில் 20 ஆசன நிறைகள் காணப்பட்டன. எனின் ஒரு நிறைக்கு புதிதாக சேர்க்கப்பட வேண்டிய ஆசனங்களின் எண்ணிக்கை யாது? இதுக்குள்ள என்ன சொல்லியிருக்கணும், என்ன விளங்கி இருக்குன்னு பாருங்க பிள்ளைகள். ஒரு சிக்கலும் இல்லை. நீங்கள் சில நேரம் அந்த ஆசனங்கள் 1060 என்ன அனுமதி பத்திரம் 20 நிறைகள் என்றால் ஒரு சின்ன குழப்பமாக இருக்கும். ஒன்றும் இல்லை. திரும்ப திரும்ப வாசிங்க. ரெண்டாம் முறை வாசிக்கிறதுல ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் ரெண்டாம் முறை வாசிச்சு பாருங்க. ஒரு நாட்டிய கண்காட்சி ஒன்றை ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். அதுக்கு டிக்கெட் வழங்கியிருக்கிறோம். 1060 டிக்கெட் விற்பனை செய்திருக்கிறோம். ஆனால் அந்த அரங்கம், அதாவது நாட்டிய கண்காட்சி நடத்த வேண்டிய அரங்கத்துக்குள்ள ஆசனங்கள் என்ன அந்த வழங்கப்பட்ட அனுமதி பத்திரத்தை விட குறைவாக இருக்குது. சரியோ? அதான் அந்த மேலே இருக்கிற பந்தியில நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்து என்னன்னு சொன்னா அந்த அரங்கில 20 ஆசன நிறைகள் இருக்குது. எத்தனை இருக்கு? 20 ஆசன நிறைகள் இருக்கு. ஆகவே 20 உறுப்புகள் இருக்கு. கூட்டல் பிரித்து தொடர்பாக தானே கதைக்கிறோம். அப்ப 20 உறுப்புகள் இருக்கு. அப்ப முதல் என்ன செய்யணும்னா அந்த நாட்டிய கண்காட்சி நடத்தக்கூடிய அந்த அரங்கில இருக்கக்கூடிய ஆசனங்கள்ல மொத்த எண்ணிக்கை காணணும். அந்த மொத்த எண்ணிக்கை கட்டாயம் என்னவா இருக்குமெண்டா வழங்கப்பட்ட அனுமதி பத்திரத்தை விட குறைவாக இருக்கும். அதானே இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் முதல் என்ன செய்வோம்டா இந்த 20 நிறைகளிலும் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கையை காணுவோம். அப்போ 20 நிறையிலும் உள்ள ஆசனங்களின் எண்ணிக்கை காணணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை முதல் பிரதிடுவோம். என் சமன் 20என்றது எங்களுக்கு தெரியும். என்ன செய்யணும்? எஸ் 20 காணணும். ஏ தெரியும் எங்களுக்கு 13, உறுப்புகளுக்கு இடையிலான வித்தியாசம் 4 தெரியும். அப்போ நாங்கள் அந்த எண் உறுப்புகள கூட்டுத்தொகை காண்றதுக்கான தொடரை பார்ப்போம். இங்கே வந்து பாருங்க, 20வது நிறையில் உள்ள ஆசனங்கள் எண்ணிக்கை எங்களுக்கு தெரியாது, ஆனால் முதல் உறுப்பு தெரியும். அப்போ முதல் உறுப்பும் இறுதி உறுப்பும் தெரிஞ்சால் நாங்கள் ஒரு சூத்திரத்தை பயன்படுத்தின இலகுவான ஒரு சூத்திரம் SN 7 N 2 ஏ சக எல் என்ற சூத்திரத்தை பயன்படுத்தலாம். இங்கு எல் என்றது இறுதி உறுப்பு, ஏ என்றது முதல் உறுப்பு. அதை நாங்கள் முதலாம் உறுப்பும் இறுதி உறுப்பும் தெரிஞ்சால் அதை பிரதிவிடலாம். இதுக்குள்ளே அதை செய்யலாம் பிள்ளைகள். என்ன செய்யணும்டா, 20ஆம் உறுப்பை கண்டு செய்யணும். அப்போ நாங்கள் இன்னொரு தேவையில்லாத வேலையை ஒன்றை செய்யக்கூடாது. கேட்காத ஒரு வினாவுக்குள்ள இன்னொரு சிக்கலை ஏற்படுத்தாமல் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, SN 7 N 2 2 சக என் சே 1 தர டி என்ற சூத்திரத்தை பயன்படுத்துவோம். அப்போ நான் முதல் சூத்திரத்தை எழுதுறேன். இதுக்குள்ள எண் வந்து எங்களுக்கு 20 தெரியும். ஆகவே எண் வார இடத்துல நாங்கள் 20 பிரதிடுவோம். அடுத்த பாருங்க, எஸ் எண்ணுக்கு பதிலாக 20 சமன் எண்ணின்கள் 2, ஆகவே 20 2, 2 தர முதலாம் உறுப்பு 13, ஆகவே 2 தர 13 சக எண் தெரியும் எங்களுக்கு 20 சய 1 வித்தியாசம் 4. இப்போ அடுத்த ஸ்டெப்ல நாங்கள் அதை பிரதிடுவோம். என்ன செய்ய போறீர்கள்? 20 20 2 அடைப்புகள் எழுத போகிறோம். 2 ஏ என்று இருக்கு. ஆகவே 2 தர முதலாம் உறுப்பு 13, ஆகவே 2 தர 13 சக எண் 20 சய 1 தர 4. இனி இந்த ரெண்டால 20 சுருக்கினீங்கன்றால் 10. இனி இந்த ரெண்டால அடைப்புகள் இருக்கிற அடைப்பை சுருக்குவோம். இனி அடைப்புகளை ரெண்டால 13 பெருக்கினீங்கன்றால் 26 சக 20லேருந்து ஒன்றை கழிச்சிங்கன்னா 19, 19 4ஆல் பெருக்குவோம். சரியா? ரைட். அப்போ எஸ் 20 சமன் என்ன வரைக்கும் 26 சக 19 4ஆல் பிரிக்கிறீங்கன்னா 76. இனி நாங்கள் அடைப்புகள் இருக்கிற 26ஓட 76 கூட்டி 10ஆல் பெருக்கணும். ஆகவே 26ஓட 76 கூட்டினீங்கன்னா 6 6 12 ஒரு மிச்சம், 8 2 10. ஆகவே என்ன வரப்போது 102 வரும். அந்த 102 நாங்கள் 10ஆல் பிரிக்கிறோம்னு சொன்னால் 1020. ஆகவே 20 நிதைகளிலும் உள்ள ஆசனங்களோட மொத்த எண்ணிக்கை பிள்ளைகள் 1020 இருக்கும். சரிதானே? அப்போ இதிலிருந்து உங்களுக்கு தெரியும் அனுமதி பத்திரங்கள் வந்து 1060 விநியோகிக்கப்பட்டிருக்கு. அரங்கத்தில் இருக்கிற கதிரைகள் எண்ணிக்கை 1020. ஆகவே பற்றாக்குறை ஒன்று இருக்குது. அப்போ பற்றாக்குறையை கண்டுபிடிக்கணும். என்ன செய்ய போறீர்கள்? அனுமதி பத்திரங்களோட எண்ணிக்கையிலிருந்து அரங்கில் உள்ள ஆசனங்களோட எண்ணிக்கையை கழிக்க போகிறோம். அதாவது 1060லேருந்து 1020 கழிப்போம். அவ்வாறு கழிச்சோம்னு சொன்னால் பற்றாக்குறை இல்லை மேலதிகமாக தேவைப்படக்கூடிய ஆசனங்கள் எண்ணிக்கை 40என்றதை காணலாம். சரிதானே? இனி 20 நிறைகள் இருக்காம். ஒரு நிறைக்கு சேர்க்க வேண்டிய ஆசனம் கேட்டிருக்கு. ஆகவே 40 ஆசனங்கள் எங்களுக்கு தேவை. 20 நிறை இருக்கு. அப்போ சமனாக நாங்கள் பங்கிடணும். ஆகவே 40 என்ன செய்ய போகிறோம்னா 20ஆல் வகுக்க போகிறோம். அப்போ மேலே எங்களையும் ஒரு பூஜ்ஜியத்தை வெட்ட போகிறோம். 4 2ஆல் வகுத்தீங்கன்னா 2. ஆகவே 40 20ஆல் வகுத்தீங்கன்னா 2. ஆகவே ஒவ்வொரு நிறைகளிலும் சேர்க்க வேண்டிய ஆசனங்கள் எண்ணிக்கை 2. அதை நாங்கள் எழுதி காட்டுவோம் பிள்ளைகள். என்ன செய்ய போகிறோம்? ஒரு நிறையில் புதிதாக சேர்க்க வேண்டிய ஆசனங்களின் எண்ணிக்கை என்னவா இருக்க போது 2ஆக இருக்கும். சரிதானே? அப்போ நாங்கள் நான்காவது வினாவுக்கு இலகுவாக விடியளிச்சிருக்கிறோம். இதில் திரும்ப ஒரு சொல்கிறேன்.
1060 அனுமதி பத்திரங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கு. அரங்கத்தில் இருக்கிற ஆசனங்கள் எண்ணிக்கை நாங்கள் இப்போ கூட்டுத்தொகை இருக்கோம். 20 ஆசன நிறைகள் இருக்கு. 20 ஆசன நிறைகளில் உள்ள மொத்த ஆசனங்கள் எண்ணிக்கை 1020. ஆகவே விநியோகிக்கப்பட்ட அனுமதி பத்திரங்களிலிருந்து அரங்கில் உள்ள ஆசனங்கள் எண்ணிக்கை கழிக்கிறோம். கழிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான மேலதிக ஆசனங்கள் 40 தேவைப்படுது. 20 நிறைகளுக்கும் சமனான எண்ணிக்கையில் ஒவ்வொரு நிறைக்கு நாங்கள் போட போகிறோம். ஆகவே தேவையான ஆசனங்கள் எண்ணிக்கையை நாங்கள் நிறைகள் எண்ணிக்கை அளவு வகுத்து விடுறோம். ஒரு நிறைக்கு தேவையான ஆசனங்கள் எண்ணிக்கை 2ஆக இருக்குது. ஆகவே கேட்கப்பட்ட வினாவுக்கு நாங்கள் சரியாக விடையளிச்சிருக்கிறோம். சரிதானே? ரைட். அப்போ நாங்கள் இதுக்கு எப்படி எங்களுக்கு புள்ளி வழங்கப்படும்னு சொன்னால், சூத்திரம் எழுதுறதுக்கு புள்ளி வழங்கப்படுறையில சில சந்தர்ப்பத்தில் ஸ்கீமில் அதுக்கு புள்ளி வழங்குவினோம். இதில் அப்படி வழங்குறதுக்கான வாய்ப்பு குறைவு புள்ளிகள். ஆகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அந்த பிரதிடலுக்கு ஒரு புள்ளியை பெறலாம். 1020, அதாவது 20 நிறைகளிலும் உள்ள அல்லது அரங்கில் உள்ள ஆசனங்களில் மொத்த எண்ணிக்கை காண்றது 1020 என்று கண்டோம்னா ஒரு புள்ளி வரும். பற்றாக்குறையாக இருக்கிற ஆசனங்கள் எண்ணிக்கை, அதாவது 1060லேருந்து 1020 கழிச்சிங்கன்னு சொன்னால் அது 40 என்று காண்றதுக்கு ஒரு புள்ளி எங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு நிறையில் சேர்க்கப்பட வேண்டிய ஆசனங்கள் எண்ணிக்கை சரியாக கொடுத்தோம்னு சொன்னால் பிள்ளைகள் அதுக்கு ஒரு புள்ளியுமாக மொத்தமாக 4 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கு. இன்றைய தினம் பரீட்சை வினாத்தாள் 2இல் 7வது வினா கூட்டல் விருத்தி தொடர்பாக வினாவப்பட்ட வினாவுக்கு முழுமையாக இலகுவாக எவ்வாறு விடையளிக்கலாம், அதற்கு எவ்விதம் புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக விரிவாக கற்றிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இம்முறை பரீட்சைக்கு தோற்றும் அனைத்து மாணவர்களும் காப்போதா சாதாரண தர பரீட்சையில் கணித பாடத்தில் அதிதிறமையான சித்திகளை அனைத்து மாணவர்களும், இலங்கையில் உள்ள அனைத்து மாணவர்களும் சித்தி பெற வேண்டும் என இறையாசி வேண்டி வாழ்த்துவதுடன், நீங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக SMC Maths YouTube வாயிலாக இணைந்திருங்கள். நீங்கள் பயன்பெறுவது மட்டுமின்றி உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். புதிதாக இணையும் மாணவர்கள் நீங்கள் எங்களுடைய வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு அல்லது வீடியோ பதிவேற்றம் செய்யப்படும் நிகழ்வை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்ய வேண்டும். தகவல், அதாவது மேலதிக தகவல் உங்களுக்கு தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் கீழே நீங்கள் என்ன செய்யலாம்னா காமெண்ட்ஸ் பாக்ஸில் தேவையான தரவுகளை நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம். ஆரோக்கியமான தரவுகள் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசிரியர் கே செல்வா. நன்றி, வணக்கம்.